நம்ம தளிர் புரோமோட்டர்ஸ் சேனல்ல திருப்பூர்ல விற்பனைக்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னா திருப்பூர் அவினாசி ரோட்ல Rakkiyapalayam ஏரியாவுல ஜேபி கார்டன் சைட்டுக்குள்ள முப்பதுக்கு ஐம்பது அடி அளவுள்ள மூன்று சென்ட் இடம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சைட்டு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. சைட் நம்பர் இருபத்தி எட்டு. பக்கத்துல வீடுகள் எல்லாம் நிறைய இருக்க ஏரியா தான். வீடு கட்டி வரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த இடத்த வாங்கலாம். இதோட விலை பாத்தீங்கன்னா சென்ட் ஏழு லட்சம் சொல்றாங்க. பேசினா விலை குறைய கண்டிப்பாக வாய்ப்புள்ளது. மேலும் விவரங்களுக்கு தளிர் புரோமோட்டர்ஸை nine three six two six double eight double eight one என்ற எண்ணில் அழைக்கவும். இந்த இடம் தொடர்பான விவரம் பெற அழைக்கும் பொழுது பதிவு எண் ஒன்று நான்கு ஐந்து மூன்று என்று குறிப்பிடவும். நன்றி, வணக்கம். Thalir promoters dot com Tiruppur பகுதியில் வாங்க விற்க உள்ள ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சொத்துக்கள் விவரம் உள்ளது. கீழ்கண்ட பணிகள் அனைத்தும் சிறந்த முறையில் செய்து தரப்படும். பத்து ஆண்டுகளுக்கு மேல் ரியல் எஸ்டேட் சேவை புரியும் நிறுவனம் தளிர் புரோமோட்டர்ஸ். இதுபோல் உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனலை ப்ரோமோட் பண்ண இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இனி வரும் ப்ராப்பர்ட்டி பற்றி விவரம் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தளிர் புரோமோட்டர்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷனை ஆன் செய்து கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவது விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.